ஹலோ வீவர்ஸ், எல்லாருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி காலையில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் மடிக்கேரி. ரொம்ப ரொம்ப அழகான இந்த இடத்த ரசிச்சுக்கிட்டே அப்படியே கடகடன்னு ரெடி ஆகிட்டோம். இவ்வளோ காலையில் எங்கே ரெடி ஆகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தலைக்காவேரிக்கு தாங்க நாங்கள் சுற்றி பார்க்க போகலான்ட்டு ரெடி ஆகிட்டோம். நம்ம சின்ன வயசுலேருந்தே காவேரி பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, காவேரி பிரச்சனை கேட்டு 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 அது என்னதான்ப்பா காவேரி பிரச்சனை, எங்கே தான்ப்பா இந்த காவேரி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வம். அதுலேயும் இந்த காவேரி பிறக்கிற இடத்த பார்க்கணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அது முடியாமலே இருந்துச்சு. இப்போ தான் நம்ம டைம் பண்ணிட்டு வந்துட்டோம். கிளம்பி நம்ம ஆல்ரெடி டெம்பிள்கிட்ட வந்துட்டோங்க. நம்ம கீழே இங்கே பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, இந்த கோவிலோட பேர் வந்து பாகேஸ்வரர் கோவில். இந்த இடத்த வந்து பாகமண்டலான்னு சொல்லுவாங்க. பாகமண்டலான்னா இந்த இடத்துல வந்து 3 நதி வந்து சங்கமம் ஆகுது. அதாவது 3 நதி வந்து ஒன்று சேருது. அதை தான் இதை வந்து திரிவேணி சங்கமம்னு சொல்கிறாங்க. அது எல்லாத்தையும் நம்ம அப்புறமா பார்க்கலாம்னு சொல்லிட்டு ஆர்வக்குள்ளாரில் முதல்ல மேலே பார்க்கலான்னு சொல்லிட்டு எங்கே நதி பிறக்குதோ அங்கே போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டோங்க. ஏன்னா ஆர்வம் தாங்க முடியல. அப்படியே காற்று அந்த சவுண்டு வந்து அப்படியே பயங்கரமான வாட்டர் ஃபால் சவுண்டுங்க. அந்த ஆர்வத்தில் வந்து அப்படியே வந்துட்டோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம் இல்லைங்களா, எவ்வளோ பெரிய வாட்டர் ஃபாலாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆர்வம். அந்த சவுண்டுமே பயங்கரமாக கேட்டுகிட்டே இருந்துச்சா, அந்த ஆர்வத்தில் வந்துட்டோம் பாருங்கள். வந்தால் இங்கே வந்து ஃபுல்லு கல்லுப்படி தான் இருக்குது. சரின்னு சொல்லிட்டு கல்லுப்படியிலே ஏறிட்டு இருக்கோங்க. ஏறி பார்த்தா இங்கே என்னடா இது, கோவிலையும் காணும், அதுக்கப்புறமா வாட்டர் ஃபாலையும் காணும், அப்படி இப்படின்னு யோசிச்சுட்டே பார்க்கும் போது தாங்க பயங்கரமான ஷாக்குங்க. என்னம்மா இவ்வளோ ஷாக் ஆகிற அளவுக்கு இங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள், காவேரி பிறக்கிற இடம் எந்த மாதிரி இருக்குன்னு பாருங்களேன். இங்கே சின்னதாக தெரியுது பாருங்களேன், அதுதாங்க காவேரி பிறக்கிற இடம். ஆக்சுவலாக இது வந்து பெரிய வாட்டர் ஃபால்லாம் கிடையாது. அந்த ஒரு சின்ன நீர் ஊற்று, இந்த இடத்துல தான் சின்னதாக நீர் ஊற்று பிறக்குது, காவேரி நீர். அதை தான் நம்ம வந்து இவ்வளோ காலமாக ரொம்ப பெரிய கற்பனை பண்ணிகிட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல பிறக்கக்கூடிய தண்ணியை தாங்க நம்ம அவ்வளோ பெரிய ரிவராக பாஸ் ஆகி எவ்வளோ தூரம் வரைக்கும் தமிழ்நாட்டில் எங்கே வரைக்கும் எல்லாம் ட்ராவல் பண்ணுது. இங்கே பாருங்கள், இது எல்லாமே காவேரி தண்ணி தான். இந்த இடத்துல வந்து குளிக்கிறாங்க கொஞ்சம் பேர், பட் எல்லாருக்கும் அலௌடு இல்லை. அது எப்படின்னு தெரியல நம்மளுக்கு. அப்படியே இந்த பக்கம் கோயிலை பாருங்களேன், சுற்றி பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்குது, பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஆனால் ரொம்பவே ஏமாந்து போயிட்டோங்க. ஏன்னா நான் நினச்சேன் பெரிய வாட்டர் ஃபால் இருக்கும், அதில் குளிக்கலாம் அப்படி இப்படின்ட்டு பயங்கரமான கற்பனையெல்லாம் பண்ணிட்டு வந்தால் கடைசியில் சரியான மொக்கை வாங்கிட்டாங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு கோவில் பார்த்தீங்களா? இங்கே கீழே பாருங்களேன், எவ்வளோ காசெல்லாம் அப்படியே கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்காங்களா இல்லை என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரில. ஆனால் ஃபுல்லாக காயின்ஸாக இருக்குது. அது என்னடா அது காயின்ஸாக இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன விஷயம்னு சொல்லிட்டு பக்கத்தில் கேட்டப்போ தான் இங்கே ஒரு இடத்துல வந்து நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ நினச்சிட்டு அங்கே காயின்ஸ் போடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, அது எந்த இடம்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி அந்த ஊர்க்காரங்க கிட்ட கேட்கும் போது தாங்க ஒரு ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்காக வந்து நம்ம ஒரு கற்பனை பண்ணிட்டு வரோம், பட் நம்மளுக்கு தெரியறதில்ல. பாருங்கள், இந்த இடத்துல அந்த காவேரி பிறக்குது இல்லைங்களா, அந்த தண்ணி வந்து இந்த இடத்துல கீழே வந்து பூமிக்குள்ளே போதாங்க. இந்த பூமிக்குள்ளே போகிற இடத்துல நம்ம மனசில் ஏதாச்சும் வேண்டிட்டு காயின்ஸ் எல்லாம் போடுவாங்களாம். இந்த தண்ணி இங்கே பூமிக்குள்ளே போய் ஒரு 8 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுதாங்க பூமிக்குள்ளேயே. அதை ட்ராவல் பண்ணி கடைசியில் நம்ம கீழே பாகமண்டலான்னு பார்த்தோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அந்த காவேரி நதியாக வந்து உருவெடுக்குது. இங்கே ஊற்றா பிறந்து அங்கே வந்து நதியாக உருவெடுக்குது. அது கூட இன்னும் 2 ஆறுமே அது கூட கலந்து நம்ம பெரிய ஒரு நதியாக வந்து அப்படியே போக ஆரம்பிக்குதுங்க. இங்கே தான் இந்த காவேரி பிறக்கக்கூடிய இடம். நம்ம பெரிய கற்பனையில் வந்தோம், கடைசியில் நல்லா ஏமாந்துட்டோம். ஆனால் ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம்னு சொல்லலாம். எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னா இப்போது ஒரு 11 மணிக்கு மேலே ஆயிட்டுருச்சு. பட் பாருங்களேன் எவ்வளோ குளுமையாக அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த காற்று செம்ம காற்றுங்க. இங்கே மலை ஏறுறதுக்கு கூட இடம் இருக்குது. ஆனால் இப்போது ரொம்ப க்ரௌடாக இருக்கிறதால மலை ஏறத்துக்கு வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் மற்ற நேரத்தில் வந்தால் ஏறலாம். நீங்கள் யாருன்னா பார்க்குறவங்க நான் ஆல்ரெடி ஏறி இருக்கேன்னு சொன்னால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம அழகாக இந்த இடத்தெல்லாம் ரசிச்சுட்டு அப்படியே கோயிலை விட்டு வெளியே வந்தோம். வெளியில் வந்தால் இங்கே தேன் வந்து கலெக்ட் பண்ணுற பாக்ஸை பார்த்தோம். பார்த்ததுமே வண்டி நிறுத்தியாச்சு. ஏன்னா நம்ம எல்லா ஊர்லேயுமே தேனை வந்து கலெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வச்சிட்ருக்கோம். ஸோ அதனால் இந்த ஊர் தேனையும் நம்ம வாங்கலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். ஏன்னா இங்கே மலை பிரதேசம், ஸோ மலை தேன் கிடைக்கும் இல்லைங்களா, அதனால் கலெக்ட் பண்ணலான்னு வந்தோங்க. கடைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் நான் இங்கே வந்து கொல்லிமலை தேனும் இருந்தது, அதுக்கப்புறமா இந்த மடிக்கேரி தேனுமே இருந்துச்சு. அது கூட மிளகு, கொஞ்சம் நல்லா ஊறுகாய், இது எல்லாத்தையுமே வாங்கினோம். ஸோ நம்ம வாங்கினதுக்காக அந்த தேன் பாக்ஸை ஓப்பன் பண்ணி காமிச்சாங்க. இங்கே பாருங்கள், இந்த மலையில் இருக்கக்கூடிய பூக்களில் வந்து தேன் வந்து சேகரிச்சுட்டு இந்த பாக்ஸில் வந்து கலெக்ட் பண்ணுமா. அதனால தான் இந்த மாதிரி நிறைய பாக்ஸ் வந்து இவங்க வச்சுருக்காங்களாம். நம்மளுக்கு விருப்பம் இருந்தால் நம்மளை வந்து ஜீப்பில் கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்களாம். இந்த மிளகு தோட்டத்தில் எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பாக்ஸஸ் வச்சு அவங்க கலெக்ட் பண்ணுறதா சொன்னாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டு நம்ம தேனையும் வாங்கிட்டோம். நம்ம வந்து ஜீப்லலாம் போகலை, மெயின் ரோட்லேயே நம்ம அந்த பாக்ஸுங்களை பார்த்தோம் இல்லைங்களா. இன்னும் எங்கே உள்ளே போய் பார்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கும்போது அந்த காவேரி நதி வந்து ஒரு இடத்துல செம்மையாக போயிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் யாருமே இல்லை, நல்ல அமைதியான இடம். சரி நம்மள கேட்கவா வேணும், தண்ணியை பார்த்த உடனே குதிச்சிட்டோம். உள்ளே போய் செம்ம ஆட்டம். அங்கே பாருங்க, போட்டிருந்த டிஷர்ட்டெல்லாம் கழட்டி மீன் பிடிக்கிறேன்ற பேரில் செம்ம அலப்பறை பண்ணிட்டோங்க. மீன் பிடிச்சோமா இல்லையான்றது அது இன்னொரு கதை. பாருங்க, செம்ம ஆட்டம் போட்டதுக்கப்புறம் சரியான பசி எடுத்துச்சுங்க. என்னடா இதுன்னு பார்த்தா டைம் போனதே தெரில. தண்ணியில் ஆடந்தில் 3 மணி நேரம் காலி ஆகி போச்சு. சரி பக்கத்தில் என்ன ஹோட்டல் இருக்கோ அதுக்கு போகலான்னு சொல்லிட்டு அப்படியே காரை மிதிச்சிட்டு போனால் பக்கத்தில் ஒரு ஓம் ஹோட்டல்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. பாருங்கள், செம்ம லுக்காக இருக்குது ஹோட்டலு. சரி, இங்கே என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், பார்க்கவே அழகாக இருக்குது. ஒரு பால்கனியே எவ்வளோ அழகாக ஹோட்டலாக பண்ணியிருக்காங்க. இந்த மடிக்கேரியில் வந்து நான்வெஜ் தாங்க. கோயில் போகிறவங்க எல்லாருமே நான்வெஜ் தான் சாப்பிடுவாங்க. இங்கே ஜாஸ்தி வந்து ஃபோர்க் ஃபேமஸ்ஸு, அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷு ஃபேமஸ்ஸு. சரி, நம்ம என்ன சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டே கேட்டோம், என்ன ஸ்பெஷலாக இருக்குன்னா இங்கே மீல்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்னாங்க. சரி, ஒரு மீல்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு நான்வெஜ்ஜு உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணலான்னாங்க. நம்ம ஒரு கப்பு சிக்கன் கறியும் அதுக்கப்புறமா மீல்ஸும் ஆர்டர் பண்ணிட்டோம். இதே எல்லாம் ஷேர் பண்ணிக்கலான்னு மீல்ஸ் பரிமாறினாங்க. செம்ம டேஸ்ட்டுன்னு சொன்னாங்க. என்னென்னா இங்கே வந்து எல்லாத்துலேயும் ஸ்வீட் சேர்க்குவாங்க. அதுதான் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு நம்மளுக்கு. கார காரமாக சாப்பிட்டுட்டு இங்கே ஸ்வீட் சாப்பிட்டா. பட் இந்த இடத்துல வந்து அந்த ஸ்வீட் எதுவும் சேர்க்கல. சூப்பரான முளைக்கட்டின பயிர் சாதம், குழம்பு, சப்பாத்தி. அது சாப்பிட்டதுக்கு அப்புறமா ரைஸு, அது கூட ஒரு சூப்பரான சாம்பாருங்க. அது கூட பாயசம், அப்பளம், பொரியல் எல்லாமே கொடுத்தாங்க. செம்ம சாப்பாடு. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளில வந்தோங்க. இங்கே டெக்கரேட்டிவ் தாங்க, சொல்லவே வேணாம். ரொம்பவே அழகாக அந்த எல்லா செடியும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே டயர்டாயிடுச்சு, ரூமுக்கு வந்துட்டோங்க. ரூமில் பாருங்களேன், அந்த சன்செட் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதோட நம்ம இன்றைக்கி வீடியோ முடிச்சிக்கலாம். நாளைக்கு நம்ம வேறு எங்கெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கோம். நீங்கள் இன்னும் எந்த இடம்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு எதனா ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட நம்ம இந்த வீடியோவை முடிச்சிக்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. மறக்காமல் வெயிட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ எங்கன்னு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.